வாழ்த்துரை வழங்க வருகிறார் மூத்த சமூக தலைவரும் 45 ஆண்டுகளாக தமிழர் திருநாளை மிக சிறப்பானது ஒரு நிகழ்வாக கொண்டாடி வரும் மாதவி இலக்கிய மன்றத்தின் மதியுரைஞருமான தமிழ் நெஞ்சர் டாக்டர் N.R கோவிந்தன் PBM BBS PBM அவர்களை வாழ்த்துரை வழங்க மேடைக்கு அழைக்கிறேன். அதற்கு முன்னதாக அவருக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. நூலாசிரியர் இப்பொழுது சிறப்பு செய்வார். இப்பொழுது ஐயா நூலாசிரியருக்கு சிறப்பு செய்ய விரும்புகிறார்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்று தியாக ரமேஷ் உடைய நூல் வெளியீட்டு விழாவுக்கு செயற்குழு உறுப்பினர்கள் சார்பில் என்னை அழைத்தமைக்கு நன்றி. கடந்த 15 ஆண்டுகள் என்னிடம் நெருக்கமாக பழகி வந்த ஒரு சிறந்த மனிதர், தமிழ் தொண்டர் என்றால் தியாக ரமேஷை போல் வேறு யாரும் இல்லை என்பதற்கு நான் சொல்வேன். காரணம், கடந்த 15 ஆண்டுகளுக்கு முன் நான் நடத்திய விழாவில் அவரை நான் சந்தித்தேன். அழைப்பு இல்லாமல் முன் வந்து அந்த நிகழ்வையை படம் பிடித்து கொண்டிருந்தார். அப்பொழுது நிகழ்ச்சி முடிந்த பிறகு மறுநாள் சுமார் 1 மணி அளவில், அல்ல அன்று இரவே 1 மணி அளவில் நான் தொலைபேசி எடுத்து பார்க்கும் பொழுது அன்று நடைபெற்ற விழா அனைத்தையும் படமாக பிடித்து எந்த அறிவும் இல்லாமலும் எங்களுடைய செயற்குழு அவரோடு கேட்காமலேயே படங்களை பிடித்து எனக்கு இரவு 1 மணிக்கு சோர்வாக இருந்த நேரத்தில் படத்தை பார்த்து நான் சந்தோஷம் அடைந்தேன். இது 15 ஆண்டுகளுக்கு முன் நடந்த உண்மையான அறிவும் இல்லாத நேரத்தில் எனக்கு அறிமுகமான தம்பி தியாக ரமேஷை இன்றே பல நிகழ்ச்சிகள் சிங்கப்பூரில் நடந்து கொண்டிருக்கின்றது. என்னிடம் கடந்த 40 ஆண்டுகளுக்கு மேல் தமிழுக்கு உறுதுணையாய் நின்ற ஒரு மாமனிதனுடைய விழாவும் இதே மண்டபத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. அவர் வேறு யாரும் இல்லை, எங்களுக்கெல்லாம் மூத்த தலைவராக இருந்த சர்மா ஐயா அவர்கள். அவருடைய பாராட்டு விழா இதே மண்டபத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அங்கு சென்றுவிட்டு தான் இங்கு வந்தேன். இருந்தாலும் தியாக ரமேஷ் என் மனதில் தனி இடத்தில் என்றும் இருப்பார். ஏனென்றால் மாதத்துக்கு ஒரு முறையாவது என் வீட்டுக்கு வந்து என்னை பார்த்து நலம் விசாரிக்கும் ஒரே தமிழ் தலைவனாக அவரை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். அதுக்காக தான் நாங்கள் வந்து என்ன செஞ்சோம்னா, எல்லா நிகழ்ச்சிக்கும் செயற்குழு உறுப்பினராக, ஆயுள் உறுப்பினராக மாணவி இலக்கிய மன்றத்தில் அவர் இருந்து கொண்டிருக்கின்றார். எந்த பொறுப்பும் அவர் ஏற்றுக்கொள்ள இல்லாவிட்டாலும் நிகழ்ச்சிக்கு முதலில் குடும்பத்தோடு வருகிருந்து அந்த நிகழ்ச்சி முடிந்த பிறகு என்னுடைய வண்டியிலேயே அவர் வீட்டுக்கு செல்ற அளவு வரைக்கும் அவர் காத்திருப்பார். அந்த மாதிரி ஒரு சமூக தொண்டர்களை நாம் பார்ப்பது சிங்கப்பூரில் கடினம். இன்று இந்த விழாவுக்கு இன்றைக்கு சிங்கப்பூரில் பல அமைப்புகள் பல விழாக்கள் நடத்தி கொண்டிருக்கின்றன. அத்தனை விழாவுடன் இந்த நூல் வெளியீட்டு விழா எனக்கு ஒரு சிறப்பான விழாவாக என் கண் முன் தெரிகின்றது. காரணம், உண்மையான சமூக தொண்டர் அவருடைய விழாவுக்கு இங்குள்ள தலைவர்கள் அதிகமானவர் காணவில்லை என்பதுதான் எனக்கு வருத்தம். தமிழுக்கு தொண்டு செய்பவர்களுக்கு அவர்கள் வந்து எந்த ஒரு பணத்தையோ பேரையோ பதவியோ எதிர்பார்த்து சமூக தொண்டு செய்வதில்லை. அதே போல் நானும் 50 ஆண்டுகள், ஏன் 60 ஆண்டுகள் சிங்கப்பூரில் சேவை செய்துவிட்டேன். இன்னும் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். அதில் பார்க்கும் பொழுது எந்த ஒரு பெயருக்கும் புகழுக்கும் எதிர்பார்க்காமல் எல்லா விழாக்களும் யாரை பார்க்குறோமோ இல்லையோ, தியாக ரமேஷ் அந்த விழாவில் நிச்சயமாக படம் பிடித்துக் கொண்டிருப்பார். அதனாலதான் எனக்கு ஒரு மன வருத்தம் என்னென்னா, இன்னைக்கு வந்து இங்கு பார்க்கும் பொழுது இளைய தலைவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு நாம் பாராட்டுவோம். அதே எழுத்தாளர் கழகத்தின் தலைவர் தம்பி ஒரு சிறந்த மாமனிதர், அவரும் எனக்கு பண்பால் நல்ல நண்பர். அவர் இன்று எழுத்தாளர் கழகத்தை நானும் அதில் பல பதவிகளாக இருந்து வந்தவன்.
இன்று அவர் தலைவராக பொறுப்பேற்றதற்கு உங்கள் சார்பிலும் மாதவி இலக்கிய மன்ற சார்பிலும் சிங்கப்பூர் அரசாங்கத்தின் சார்பிலும் அவருக்கு பாராட்டு தெரிவித்துக் கொள்வோம். அவர் நம்மளுடைய இருந்து நம்முடைய வழிகளை பின்பற்றி இன்னும் சிறப்பாக செய்வார் என்று நான் வணங்கும் சுவாமி ஐயப்பனை வணங்கி வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். இந்த விழா வெற்றி பெற உங்கள் அனைவருக்கும் ஒத்துழைப்பு தேவை. தியாக ரமேஷ் இந்த நூலோடு நிறுத்தி விடாமல் பல நூல்களை எழுத வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அவருக்கு எந்த நேரத்திலும் நாங்கள் எந்த உதவியாக இருந்தாலும் செய்ய காத்திருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி ஐயா. அடுத்ததாக வர இருப்பது ஒரு வாழ்த்துப்பா.